இவர் கணீர் குரலில் பேசுவதில் வல்லவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரக்க குரல் கொடுப்பவர். இவர் திரைப்படத்தில் நடித்திருந்தால் வசனம் பேசுவதில் நடிகர் சிவாஜி கணேசனுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்திருப்பார். யாரும் கண்டுபிடிச்சிங்களா? தமிழ்ச்சங்க தலைவர் ஏற்கனவே எழுதிய மூன்று புத்தகங்களை போக்குவரத்து மேலாளர் வெளியிட, அதில் ஒரு புத்தகமான அறிவுரை அல்ல அக்கறை என்ற புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றியவர். அன்று இவர் பேசிய கவிதை கலந்த பேச்சு இன்னும் காதில் ஒலிக்கிறது. Chennai Port and Dock Workers Congress தலைவர் ஐயா திரு பலராமன் அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பேரன்பு கொண்ட நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற முகம் நந்த இளஞ்சிரிப்போ மூதறிஞர் நெற்றி முனிவில்லா ஒலிகண்கள் அகர்ந்த தமிழவையோ அழகு மொழி பேச்சாம் அன்புள்ளம் அறச்செயலோ அவர் வாழ்வின் நோக்கும் பகை தந்த எச்சொல்லும் பகந்தாமல் இருக்கும் பண்பாளர் வகை தந்த அறிவாலே சென்னை துறைமுகத்தை தலைநிமிர செய்து கொண்டிருக்கின்ற போக்குவரத்து மேலாளருக்கு முதற்கண் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிடிடபிள்யூ யூனியனுடைய தலைவரும் அகில இந்திய எச்எம்எஸ் சங்கத்தினுடைய தலைவர் ஐயா ராஜா ஸ்ரீதர் அவர்கள், வற்றி வளமிழந்து வாடும் பாட்டாளி பற்றி எரிகின்ற பசுகுடுமை இந்நாட்டில் முற்றி முதிராமல் முளையிலே கிள்ளிவிட சுற்றி சுரண்டாடி திருக்கரை தலை சாய்த்து வெட்டி முழக்கமிட்டு வேங்கையாய் நீ பிறந்து நெற்றிக்கண் திறந்து நேர்மையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற ஐயா ராஜா ஸ்ரீதர் அவர்களே, ஏன் நேர்மையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால், அவர் குறிப்பாக ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு கொடுத்து விட்டால் கரெக்டான சரியான நேரத்திற்கு வந்து அந்த கூட்டத்தை கௌரவிக்கின்ற ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எங்களுடைய அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய சார்பாக இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற ஐயா ராஜா ஸ்ரீதருக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இங்கு அடுத்தபடியாக நூல் வெளியிட வெளியிட இடுவதற்காக இருக்கின்ற அகில இந்திய சிஐடி சங்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் சென்னை துறைமுகத்துடைய சங்கத்தினுடைய துணைத் தலைவர், சிஐடி சங்கத்தினுடைய துணைத் தலைவர், ஏழ்மையிலும் நேர்மையாக, கோபத்திலும் பொறுமையாக, தோல்வியிலும் விடாமுயற்சி எடுத்து பதவியிலும் பணிவாக இருந்து பணியாற்றி தொழிற்சங்கத்தை சிஐடி தொழிற்சங்கத்தை வழிநடத்துகின்ற ஐயா நரேந்திர ராவ் அவர்களுக்கு எங்கள் எங்களுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று அருமை நண்பர் சரவணன், ஏஐடி சங்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் அகில இந்திய ஏஐடி சங்கத்தினுடைய ரயில்வே மென்ஷன் யூனியனுடைய தலைவர் நம்முடைய எஸ் எஸ் சரவணன் அவர்கள் சிறந்த முறையில் பேசி இங்கு அழகு தமிழ் சொல்லெடுத்து பழகு தமிழிலே பேசி பலரையும் இயக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான பேச்சாளராக இருக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சரவணன் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த புத்தகத்தை எழுதி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அறிவாளி அறிவா அறிவாற்றல் மிக்கவர் நம்முடைய போக்குவரத்து போக்குவரத்து துறையினுடைய முதுநிலை தலைவராக இருந்து கொண்டு அரசு பணியையும் ஒழுங்காக பார்த்து கொண்டு அலுவலக பணியும் சரியாக ஒழுங்காக பார்த்து கொண்டு இன்று இந்த புத்தகங்களை எழுதி பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக புத்தகம் எழுதுவது சாதாரண விஷயம் அல்ல. அந்த நூலை எழுதுவ எழுத வேண்டும் என்றால் இதில் பல்வேறு கருத்துக்களை திணிக்க வேண்டும். பல்வேறு நூல்களை படித்து அதில் இருக்கின்ற கருத்துக்களை எடுத்து அதிலே கோர்த்து சேர்த்து எழுதினால்தான் ஒரு புத்தகம் வடிவுக்கு வரும். அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த நூலை எழுதி பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்க தலைவர்களுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு உங்களுடைய நம்முடைய தொழிலாளி எல்லாம் படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இன்று புத்தகத்தை படிப்பது படிப்பது வருங்காலத்திலே பிள்ளைகள் அந்த கணினிமயமாக இருப்பதால் அவர்கள் இந்த நூலை படிக்கின்ற ஆற்றலை மறந்து விட்டார்கள். செல்போனு, இது ஞாபக சக்தி, இதெல்லாம் கம்மியாகி போச்சு. எதா இருந்தாலும் செல்ல பார்த்துக்கிறாங்க, செல்ல இது பண்ணிக்கிறாங்க. இப்படிதான் வந்து வாழ்க்கையில வந்து போயினுக்குது. அதனால தமிழ் சங்கத்திலே இந்த மாதிரி ஒரு சிறப்பான பதிப்பினை கொடுத்து எங்களை எல்லாம் கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா நடராஜன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கொடுத்திருக்கின்ற நூல் வெளியீட்டு தலைப்பு என்னவென்றால் தோலும் நரம்பும். மேளங்கள் அடித்து தாளங்கள் அடித்து இன்று பூமாலை கழுத்திலாட, புதுவாழ்வை உள்ள புதுவாழ்வு உள்ளத்திலாட, புன்னகை உதட்டிலாட, புகழ் மாலை ஏற்றிருக்கும் தம்பதிகள் நீர் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று திருமணத்திற்கும் மேளம் சத்தம் கேட்கும். அதே போன்று அது இந்து மதமாக இருந்தாலும், முஸ்லிம் மதமாக இருந்தாலும், கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும், எந்த மதத்திற்கு மதத்திற்கும் அந்த தோலாலான மேளங்களை வைத்து இசை நிகழ்ச்சியை நடத்துவது போன்ற அந்த நடைமுறையிலே அந்த தோலால் என்னென்ன பயன்படுகின்றது என்பதை எல்லாம் சுட்டி காட்டு காட்டுவதற்கின்ற புத்தகத்திலே இருக்கின்றது. அந்த சத்தங்களால் மக்கள் எப்படி வந்து சந்தோஷமாக இருக்கின்றார் என்பதை இந்த நூலிலே இருக்கின்றது. ஆகவே நரம்பிற்கும் என்னென்ன வீணைகள் இருக்கின்றது, நரம்பு சம்பந்தமான அந்த கருவிகளிலே வாசிக்கின்ற நேரத்திலே அதை ரசிக்கின்ற தன்மை மிக்கவர்கள் எல்லாம் இந்த வீணையிலே பல்வேறு நாதங்களிலே பல்வேறு இசைகளை கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு இருக்கின்றது. அதே போன்று காட்டிலே வருகின்றது இசை, ரோட்டிலே வருகின்றது இசை, மழையிலே வருகின்றது இசை, கடலிலே வருகின்றது இசை, இப்படி பல்வேறு இசைகளை எல்லாம் தொகுத்து இந்த நூலிலே எழுதப்பட்டிருக்கின்றது. வார்த்தை வரிகள். அந்த வார்த்தை வரிகளிலே பார்க்கின்ற நேரத்திலே எறும்புக்கும் இசை இருக்கின்றது, தேனுக்கும் இசை இருக்கின்றது, மீனும் இசை மீனுக்கும் இசை இருக்கின்றது என்றால் கடலிலே துள்ளி குதிக்கும் பொழுது அது ஒரு இசையாக கேட்கின்றோம். பாம்பும் இசைக்கின்றது, பாம்பும். அதே போன்று விலங்கினங்களும், சிங்கம் கர்ஜிக்கின்றது, அதே போன்று மற்ற விலங்குகளும் அதனுடைய ராகத்தை பார்க்கின்ற நேரத்திலே அந்த ராகம் எல்லாம் இசையாக மாறும் பொழுது அதை ரசிக்கின்ற தன்மையை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதற்கு இந்த நூலிலே இருக்கின்றது. ஆகவே சிறந்த நூலை எழுதி பெருமையாக இந்த நிகழ்வை ஏற்படுத்தி இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
மிக்க நன்றி சார். கவிதை கலந்த பேச்சில் இவர் மன்னன். இதை நான் இவரை அறிமுகப்படுத்தும் போதே சொன்னேன். அதை இங்கே உறுதிப்படுத்தி சிறப்பாக சிறப்புரையாற்றினார். திருமணத்திலும் மேல சத்தம் கேட்கும், திருவிழாக்களிலும் மேல சத்தம் கேட்கும். நரம்பு மனிதனுக்கு மட்டுமல்ல, சில இசை கருவிகளுக்கும் நரம்பு உண்டு. அந்த இசைக்கருவிகள் நம்மை மகிழ்விக்கும் என்று அருமையாக சிறப்புரையாற்றிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள்.